அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு குருவுக்கு வந்து மாலை போடுறதோ கற்பூரம் கொளுத்துறதோ எது, நம்ம நாலு விஷயம் தெரியாத விஷயங்களை நம்ம குரு சொல்லி கொடுத்தாரு, நம்ம நல்ல கடவுள் பாதையில் போடுறதுக்கு வழி வகுத்து கொடுத்தாரு, அதனால் குருவுக்கு செய்கிறோம்.
சரி சரி
இது ஒன்றும் தவறே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், தாய் தகப்பன் போட்டாவுக்கு தாய் தகப்பனை இருந்தால் கூட வீட்டில் மாலை போடுங்க, கற்பூரம் கொளுத்துங்க.
சரி சரி சரி
ஏன்னா இந்த உலகத்துக்கு உங்களை அடையாளம் காட்டினது தாய் தகப்பன் தான். தாய் தகப்பனை விட சிறந்தது உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. முதல்ல தாய் தகப்பனை வழிபட கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் ஒரு தவறும் கிடையாது,
நல்லது. மேற்கொண்டு இன்னொரு விஷயம், இன்னொரு கேள்வி.
ஒரு தவறு. சொல்லுங்க.
எந்த நேரமும் ஹரிநாம் ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம்னு காதில் கேட்டுக்கிட்டே இருக்குங்க.
நல்ல விஷயம்.
வீட்டில் போனால் இந்த இத்தனை வருஷத்துக்கு இங்கே இத்தனை மைல் ம அறநூறு மைலுக்கு கிட்டத்தட்ட இருக்கேன்.
ம்
இப்போ இருந்தாலும் அந்த அங்கே நான் அந்த நாமம் தான் என் காதுக்குள்ளேயே வந்துக்கிட்டே இருக்குது.
நல்ல விஷயம், நல்ல வார்த்தை தான். ஹரி நாம் ஹரி ஓம் அப்படின்னா, ஆமாம், ஹரி ஓம்னா எந்த விஷயத்தையும் ஓம்ன்ற பிரணவம் பொருள் அது, அதை நீ அறியணும்.
ஹரி ஓம். ஆ
அந்த அறி ஓம்ன்றது வந்து வேற ஏதோ நினச்சின்னுக்கிறாங்க, பெருமாளை சொல்லின்னுக்கிறாங்கன்ட்டு.
ஆ
அப்படி இல்லை, அறி ஓம், ஓம் என்ற பொருளை நம்ம அறியணும். அது அகார உகார மகாரமாக இருக்குது, அதுதான் உலகமாக வந்து, அதான் நம்மளாகவும் இருக்கிறோம்.
மகாராமா
அதை அறியணுன்றது தான் அறிவோம் அறிவோம் என்ற வார்த்தை. அதனால் நல்ல விஷயந்தான் செய்யுங்க.
பஸ்ஸில் இருந்தாலும் ட்ரெயினில் போனாலும் எங்கே போனாலும் எந்த ஊர் போனாலும் எல்லா இடத்துலையும் அந்த ஒரு வேறு பக்கத்தில் வீட்டுக்காரவங்கள பக்கத்தில் பக்கத்தில் கேட்குறேன், பஜாரில் கேட்குறேன், ஏங்க உங்களுக்கு ஏதாவது சவுண்டு வருதுங்களா, இது ஆண்டவனை பற்றி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க.
அது எல்லா இடத்துலையும் கேட்கும். எங்கே நிசப்தமாகுதோ அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். அதே எப்படி மற்றவங்களுக்கு கேட்கும்? நீ மட்டும்தான் கேட்க முடியும், அடுத்தவங்க கேட்க முடியாது.
எனக்கு எனக்கு மாத்திரம்
அடுத்தவங்களாம் இந்த பாதையில் போனால் கேட்கலாம், போகாதவங்க கேட்க முடியாது.
நமஸ்காரம்.
கூட்டின்னு போய் ஸ்கேன் எடுக்கிறதுக்குள்ளே நான் சிஎம்சி கூட்டின்னு வந்துடலாம், அம்மாவை காப்பாற்றிட்டா பரவாயில்ல அப்படின்னு கூட்டின்னு வந்தேன். இருபத்தி ரெண்டு நாள் சிஎம்சியில் இருந்தார். என்னால் காப்பாற்றவே முடியல சாமி. அவர்.
யாரையுமே யாருமே காப்பாற்ற முடியாதும்மா. ஊர் ஃபுல்லாக டாக்டர், ஒரு டாக்டர் சொல்கிறாரு, நான் ஐயாயிரம் பேரை நான் தான் காப்பாற்றினேன்றாரு. ஆனால் ஐயாயிரம் பேரை காப்பாற்ற ப காப்பாற்றின டாக்டர் அவரையே அவர் காப்பாற்ற முடியல, இறந்து போயிடுறாரு. ஐம்பது பேரை நான் தான் காப்பாற்றினேன்றார் ஒரு வைத்தியர். ஆனால் அந்த ஐம்பது பேரை காப்பாற்றின வைத்தியர் அவரை காப்பாற்ற முடியல, அவர் செத்து போகிறாரு. மரணம்ன்றது யாராலையும் நீ நினச்சி உன் புருஷனை காப்பாற்றுறதோ இல்லை நீ நினச்சி உங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்றுறதோ யாராலையும் முடியாது. இது வந்து ஒரு பிரம்மை.
அது நான் தானே சாமி,
ஆனால் அதுக்குன்னு ஒ ஒவ்வொருத்தரும் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், மனுஷனுக்கு மூச்சு தான் கணக்கு. ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ மூச்சுக்கு தடகாத்தமானவனாக இருந்தாலும் சரி, நடக்க முடியாதவனாக இருந்தாலும் சரி, அந்த மூச்சு உடலில் கணக்கு இருக்கிற வரைக்கும் தான் உயிர் வாழ்வான். அந்த மூச்சினுடைய கணக்கு தீர்ந்து போச்சுன்னு சொன்னால் அவன் மரணம் தான் அடைவான். அவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
நான் தானே வாயோட வா
இது ஒரு நிமிஷத்துக்கு மனுஷனுக்கு பதினஞ்சு மூச்சு. அந்த பதினஞ்சு மூச்சு சீராக போச்சுன்னு சொன்னால் ஒரு எழுபது அறுபது வரைக்கும் வாழ்வான் நல்லா. ஆனால் அந்த மூச்சு சீராக இல்லாமல் தண்ணி அடித்து, கெஞ்சா அடித்து, சிகரெட்டு பிடிச்சி பல கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டான்னா அந்த பதினஞ்சு மூச்சு போக வேண்டியது இருபது மூச்சு ஒரு ட்ரிப்புக்கு போச்சுன்னா அறுபது வயசு வரைக்கும் வாழ வேண்டிய நாற்பது வயசுலேயே செத்து போயிடுவான்.
எனக்கு குற்ற உணர்ச்சி சாமி. நான் தானே ஓத சொன்னேன் மாமாவை.
அதெல்லாம் யாருடைய குற்ற உணர்ச்சிக்கும் காரணமே கிடையாது. இதெல்லாம் அறியாமையில் பேசுகிற விஷயம். மரணம்ன்றதை யாரை உன்னா ஒருத்தனை கொலை பண்ணுறானே அவனுக்கு கூட விதி வந்தால் தான் இன்னொருத்தன் போய் அவனை குத்த முடியும். இது அறியாமை. உன்னால் இன்னொருத்தர் சாக மாட்டாங்க, அவங்களால நீ சாக மாட்ட. அவங்களுடைய விதி முடிஞ்சது, அவங்க பயணம் பண்ணாங்க. நீ உன்னுடைய வாழ்நாள நீ அடுத்தது என்ன பண்ணணும்னு பயணம் பண்ணு. இறந்தவங்களையே நினச்சி வருத்தப்பட்டிருந்தாலும் பயன் இல்லை. அதே நேரத்தில் அந்த நினைவு இல்லாத வாழறதுலையும் பயன் இல்லை. அவங்களுக்கு நினைவு தேவை. அதே நேரத்தில் அந்த நினைவோடுவே நீ உட்காந்துனா மற்ற வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், இருக்கிற பிள்ளைங்களை காப்பாற்ற முடியாது. பிள்ளைங்க இருக்குது, அடுத்தது காப்பாற்றணுமேன்ட்டு அந்த பயணம் பண்ணு நீ, அதுதான் உனக்கு நல்லது.
இறந்துடலான்ட்டு என் புத்தி போனேன் சாமி. யூடியூப்
யார் தாம்மா போயிடுவாங்க? நான் கூட ரெண்டு மாதத்துக்கு முன்னே போ போயிட வேண்டியது, போகல, உட்காந்து என்ன வந்து திருப்பி.
நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாமி. அந்த யூடியூப்.
அப்போ என்ன அர்த்தம்? நான் இன்னும் இருக்கணும், நான் கத்தணும்னு இருக்குது. டாக்டர்லாம் பிழைக்காதுன்னிட்டான். இப்போ கூட டாக்டர் எனக்கு வான் பண்ணி தான் அனுப்பிச்சுக்கிறான், நீ அதிகமாக பேசக்கூடாதுன்ட்டு. ஆனால் பேசிக்கின்னு தாங்கிறேன். ஏன்? நான் உயிரில் உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் பேசுவேன், உலகத்துக்கு என்ன சொல்லணுமோ சொல்லுவேன், அது என் கடமை. செத்து போக போகிறேன்ட்டு நான் பேசாமல் இருந்தேன் மட்டும் சாகாது யாருக்கு போகிறேன்? அப்பவும் சாவ தான் போகிறேன். அதனால் வாழ்க்கைன்றது மூச்சினுடைய எண்ணிக்கை தான்மா. அது எப்போ வேணால் யாருக்கு வேணாலும் முடியலாம். அது எப்படி செத்து போச்சு, எப்படி போயிட்டாரு, கேள்வியே கிடையாது. எமன் என்ன பண்ணா, யம யம அவங்க அம்மா இருக்கிறாங்க. யமனுடைய அம்மா தண்ணிக்கு போகிறாங்க கண்தாண்ட. அங்கே வர பொம்பளைங்கெல்லாம் திட்டுறாங்க யமனை. யமனுடைய அம்மா காதில் விழுற மாதிரி எல்லாரும் யமனை திட்டுறாங்க. அப்போ யமனுடைய அம்மா வந்து புள்ளக்கிட்ட சொல்கிறாங்க, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வர்றாரு யமன். கதை இது நிஜம்னு நினச்சிக்காத, அதனால் நான் நிஜமாக சொல்லிங்கிறேன்னு நினச்சிக்காத.
சரிங்க சாமி.
இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரியறதுக்காக கதைங்க முன்னாடி சொல்லி வச்சுருக்கிறாங்க.
சரிங்க சாமி.
அதனால் இது கதை, இது நிஜம்னு நினச்சிக்காத.
சரிங்க சாமி.
புள்ளக்கிட்ட அம்மா சொல்கிறாங்க, என்ன நைனா கிணத்தாண்ட தண்ணி எடுக்க போகிறேன், காது கொடுத்து கேட்க முடியல, உன்னை திட்டுறது எனக்கு ரொம்ப வருத்தமாகுது, நீ ஏன் இந்த மாதிரி வேலைலாம் செய்கிற? ஒரு ஒரு புள்ள நாலு புள்ள இருக்குது, அஞ்சு புள்ள இருக்குது, அந்த வீட்டில் ஒன்று புடிச்சின்னு போயிட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, ஒரு புள்ள வச்சுக்கிறவங்கள நீ புடிச்சின்னு போயிடுற, அவங்கெல்லாம் புள்ள இல்லாத தவிக்கிறாங்க, திட்டுறாங்க உன்னை அப்படின்ட்டு. சரிம்மா இது என் வேலை நான் செய்துட்டேன், சரி நீ இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறேன்னாங்க. என்ன வைக்கணும் நான்? சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வரமான்ட்டார். யாரே? யமன். யமன் வந்து சாப்பிட்டாரா நீ பார்த்தியான்னு கேட்காத.
சரின்ட்டு அம்மா புள்ள சொல்லிட்டு போயிட்டாரு. அம்மா போச்சு. வாழை மரத்தை பார்த்தும்போது எல்லா கொலையும் பார்த்தா கொலை கொலையாக நல்லா இருக்குது. அதில் போய் ஒன்றை புட்டா அது அசிங்கமாகிடும். அப்படியே எல்லா மரத்தையும் பார்க்கும்போது ஒரு மரத்தில் ஒரே ஒரு காய் இருக்குது. அந்த ஒரு காயை புட்டுன்னு வந்து இது வச்சிடுச்சு, பதார்த்தம் பண்ணிடுச்சு. ஏமா வந்தார் சாப்பிட திருப்பி, எந்த மரத்தில்மா காயத்துன்னு. நைனா எல்லாத்தையும் பார்த்துண்டா அது அழகழகாகுது கொலை கொலையாக, அதில் கை வச்சா அசிங்கமாக இருக்குமேன்ட்டு ஒரு மரத்தில் மட்டும் தனியாக இருந்தது, அதை புட்டணும். இதை தான்மா நானும் செய்துங்கிறேன்னாரு. அதனால் மனிதனுடைய உயிரை வந்து யமன் எடுக்கிறான்ற காரணம்தான். ஆனால் யமன் மேலே போகாது, வண்டியில் மாட்டிக்கினாருங்க, ஜுரம் வந்துடுச்சுங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுங்கன்ட்டு இப்படி தான் இப்போ பேருங்க போகுமே தவிர யாரும் யமன் வந்து பிடிச்சின்னு போயிட்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி காரணத்தால் உன்னுடைய கணவர் இறந்துக்கிறாரு. இது நடக்கக்கூடாது, ஆனால் நடந்து போச்சு. சரி, நடந்து போச்சு, நீ உட்காண்டா இருக்கிறத பார்க்க முடியாது, செய்ய முடியாது அடுத்த காரியத்தை. அது நடந்தது, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு தாண்டி போயினாரு. அப்போ தான் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அடுத்தது உன் கடமை சரியாக நடக்கும்.
அதுதான் அஞ்சு மூணு மெட்டதா. இப்போ என்னப்பா இப்போ என்னது அது மந்திரம்? அனாதியான மந்திரம்னா புரியட்ட காயம். ஏன்னா அப்படி ஒரு உடம்ப இறைவன் நமக்கு கொடுத்துருக்குறான். இன்னைக்கு நான் மனுஷன் வடிவில் எடுத்துட்டேன். ஆனால் மாணிக்க வாசகர் சொல்கிறாரு, டேய் மா இந்த மனுஷன் வடிவம் எப்போ வந்தது தெரியுமா? இதுதான் கடைசி பிறவி. அப்போ முன்னாடி என்ன சாமி எடுத்தேன்? புல்லாகி பூடாகி மரமாய் பல்லுயிராய் தேவராய் அசுரராய் கணங்களாய். யாரு தேவராக கூட இருந்துட்டேன். அப்போது மனுஷ பிறவியை விட தாய்மையானதான் தாழ்ந்தது தான் தேவரோட கூட்டமே. மாணிக்கவாசகர் சொல்றார், சாமி நாம நினச்சிக்கிறோம் தேவரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு. ஆனால் தேவரும் மூவரும் காண முடியாத ஒரு வடிவத்தை இந்த ஊன் உடலுக்குள்ள காணக்கூடிய பாக்கியம் இந்த மனுஷன் வடிவத்துக்கு மட்டும்தான் உண்டு. வேற யாருக்குமே அந்த பாக்கியம் கிடையாது. அப்போ இறைவனுடைய படைப்பிலேயே உன்னதமான படைப்பு இந்த மனித வடிவம் தான். தேவரோட உன்னதமான படைப்பு. எத்தனையோ தேவர் பிரம்மாலாம் கேள்விப்பட்டிருப்போம், வரலாறுலாம் இருக்குது. சாமி இந்த கோயிலில் இந்திரன் வந்து வழிபட்டிருக்கிறான், இந்திரன் தவம் பண்ணியிருக்கிறான், பிரம்மா தவம் பண்ணியிருக்கிறாரு, லட்சுமி பார்வதினே ஊர்பட்டவங்க தவம் பண்ணிருக்காங்க. இவங்களாம் இவங்களாம் எதுக்கு தவம் பண்ணா? இவங்க தான் தெய்வமாச்சே, இவங்களாம் தேவராச்சே. அப்போது தனக்கு ஒரு பிரச்சனைகள் வந்தால் கூட இந்த மானிட வடிவம் எடுத்து இந்த உலகத்துல இந்த பூமி பந்தில் வந்து தான் அவங்களுடைய கர்மாவே தீர்க்க முடியும். அப்ப இந்த உலகம் எவ்வளோ பெரிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் கொடுத்துருக்குது. யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் கிடைச்சிருக்குது. யாராலும் செய்ய முடியாத சாதனையை நம்மளால செய்ய முடியும். அதை நாம் புரிஞ்சுக்கணும். இது ஏதோ விளையாட்டாக கிடைச்ச இது கிடையாது. இந்த பிறவி எடுக்கிறதுக்கு நாம் எத்தனை யுகமாக போராடணுமோ, இல்லை இதை விட்டுட்டா திரும்பி கிடைக்குமோ கிடைக்காது தெரியாது, சரிங்களா? அப்போது இந்த உடம்புக்குள்ளே வேற ஒரு உடம்பு இருக்குது. அந்த உடம்பால் எதை வேணா எடுக்க முடியும்.
எந்த வடிவத்தை வேணா அந்த உடம்பால் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட உடம்பு எதுனா புரியட்ட காயம். சரிங்களா? அது இனி நான் செத்து போகிறேன், என் வாழ்க்கைய ஒரு நாய் வாழ்கிற மாதிரி. எனக்கு எல்லாமே இருக்குது சாமி, ஆனால் எங்கே போனால் எங்கே போடுறாங்களோ அங்கே போய்டுவேன். என்கிட்ட தான் காசு இருக்குதே, என்னால் நாலு பேருக்கு போட முடியும், அந்த அளவுக்கு இறைவன் எனக்கு கொடுத்துருக்குறான். ஆனால் நான் அதை பண்ணாமல் எங்கேயாவது சோறு கிடைக்குதா அங்கே போய் சாப்பிடுவேன். ஏன்னா உனக்கு நாலு பேருக்கு போகிற அளவுக்கு இறைவன் கொடுத்துருக்குறான், அதை நான் பயன்படுத்தணுமேன்ற அந்த அறிவு இல்லாமல் நான் நாய் மாதிரி எங்கே எது கிடைச்சாலும் ஓடி ஓடி வாழ்ந்தேன்னா நான் செத்தா நான் எங்கே போவேன்? அதே மாதிரி ஒரு நாய் மாதிரி தான் போவேன். அப்போது இந்த மனுஷன் உருவ உருவத்தில் இருந்த ஒரு விஷயம், ஒரு பொருள் நாய்க்குள்ளவும் பூர முடியும்னா, அப்படி ஒரு சக்தி இருக்குதுன்னா அது எதோடு இருக்குன்னா அதுதான் புரியட்ட காயம். புரியுதுங்களா? அப்போது இன்னைக்கு நாம் இதெல்லாம் கேட்குறோம், இதெல்லாம் கூட எங்கே பதிவாகுது? அதே புரியட்ட காயத்தில் தான் பதிவாகுது. அப்போது இதை நீங்கள் அடுத்த முப்பது நாளைக்கு தக்க வச்சுக்கணும். ஐயா சொல்லுவார், உங்களெல்லாம் நம்பவே முடியாது, உள்ளே இருக்கிற வரைக்கும் நல்லா தான் தலையாட்டுறீங்க, நல்லா கேட்குறீங்க. ஆனால் வாசலில் செருப்பு போடும்போது இங்கே ஏற்றுனது எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு செருப்பு போட்டு போயிடும். வீட்டிலேருந்து வரும்போது செருப்பு இறக்கி விட்டோம், உள்ளே வந்து ஏற்றணும். வெளியே உள்ளேருந்து வெளியே போகும்போது ஏற்றுனதை இறக்கி வச்சுட்டு செருப்பு போட்டு போயிட்டோம். நல்ல பொண்டாட்டிக்கு நல்ல கணவனாக வாழறதுக்கு இங்கேருந்து புறப்படுறோம். நல்ல கணவனுக்கு நல்ல மனைவியாக வாழறதுக்கு வாசல்லேருந்தே கிளம்பிட்டோம், அதுக்காக வரல. அப்போது எங்கள் ஏற்றின விஷயங்களை திரும்பவும் இறங்கி விடாத பார்த்துக்குங்க. திரும்ப திரும்ப அசை போடுங்க, சரிங்களா? அதை அசை போட்டால் மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய பாடங்கள் அனுபவங்கள் சிறப்பாக இருக்கும். அப்படி அனுபவங்கள் சிறப்பாக இருந்தால் உங்களோட செயல்கள் சிறப்பாக இருக்கும். உங்களோட செயல்கள் சிறப்பாக இருந்தால் போகிற வழியில் தடுமாற்றமே வராது. அப்போ தடுமாறினவங்க எல்லாரும் செயல் சரியில்லை, செயல் சரியில்லாமல் சிந்தனை சரியில்லை, சிந்தனை சரியில்லாமல் நேராக போகிற மாடு குறுக்கில் போயிடுச்சு. குறுக்கில் போனால் என்ன ஆகும்? தோட்டக்காரன் தடியோடு உட்காந்துப்பான். வா வா தோட்டத்தில் மெயினாக விழுவான்.
சாமி, விநாயகர் அகவல்ல குறியிட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையில் தரிசனப்படுத்தி மாதர் மனப்பொருட்களாம் மனோநிலை நோக்கி என் உள்ளத்தில்
ஆ அகவல்ல வந்தா தெரியாமலே படித்தோம், இப்போ புரிஞ்சிச்சா ஏன் ஔவையார் அங்கே எடுத்து வச்சாங்கன்னு? இதுதான் சாமி புரியட்ட காயம் புலப்பட. எனக்கு எனக்கு அது புலப்பட்டாதான் நான் தப்பு தண்டா செய்யாமல் இருப்பேன். நான் வந்து என்ன எது எப்படி பண்ணுறோம், கண்காணி இல்லை என்று கள்ளம்பல செய்வார். யாராவது நம்மளை பார்க்கல அப்படின்னு வச்சு தான் ஒவ்வொருத்தரும் பண்ணுறோம். நாலு பேர் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா, இல்லை வேற ஒருத்தர் நம்மளை பார்க்குறாங்க தெரிஞ்சுதா யாராவது தப்பு பண்ணுமா? தப்பு பண்ணவே மாட்டோம். அப்போது யாரும் பார்க்கலன்னு தான் தப்பு பண்ணுறோம், பார்க்குறாங்கன்னா தப்பு. அந்த மாதிரி இந்த புரியட்ட காயத்தில் இறைவனே கண்டுக்காமல் விட்டா கூட அது எல்லாத்தையும் நோட் பண்ணும். ஏன்னா அது எப்பவுமே நோட்டும் பேனாவுமா தான் இருக்கும், உட்காந்துக்கும்.
ஐயா சொல்லுவார், முகமது நபி சொன்னாராம், டேய் உன்னோட செயல்களில் இந்த பக்கம் ஒருத்தன் அந்த பக்கம் ஒருத்தன் நோட் பண்ணினே இருக்கிறான். நீ பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் என்னெல்லாம் செஞ்சியோ அதெல்லாம் நல்லது கெட்டதை ஒருத்தன் ஒருத்தன் நோட் பண்ணினே இருக்கிறான். கடைசியில் உன்னோட மரண தருவாய் நீ முடிஞ்சு போகும்போது நீ உன்னோட ரெக்கார்ட் பண்ண எல்லாத்தையும் கொண்டு போய் இறைவன்கிட்ட கொடுப்பான். இறைவன் நீ எப்படி வந்தேன்னு அவன் கண்ணாடியில் பார்க்க மாட்டான், இந்த நோட்டை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, சீ இதெல்லாம் ஒரு பிறவியாடா அப்படின்னு அவன் துப்புற மாதிரி நம்ம வாழ்ந்துடக்கூடாது. அவன்கிட்ட போய் நான் சொல்லணும், சாமி நீங்கள் கொடுத்த வேலையை நான் சிறப்பாக பண்ணிட்டேன், சிறப்பாக பண்ணக்கூட முடியல, ஓரளவுக்கு நான் பண்ணுறதுக்கான முயற்சியை பண்ணிட்டேன்னா அவன்கிட்ட போய் கை கட்டி நிற்காம தலை வணங்கி நிற்கணும். சரிங்களா? இதுதான் அந்த புரியத்தக்க.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.